அக்ஷயா பாவம் சின்ன பொண்ணு, நிறைய மேடைகளில் பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் தைரியமாக வந்துருக்குறாங்க. குடும்பமே பேசுங்க. சூப்பர், நல்ல நல்ல
காலமெனும் ஆழி காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கம்பனின் காந்த தமிழை கால் தொட்டு வணங்கி, இந்த வேலூர் மண்ணுக்கு இரு முக்கிய சிறப்புகள் உண்டு வரலாற்றில். ஒன்று, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வேலூர் கலகம்.
ஆங்கிள்
மற்றொன்று, நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகி இன்று புது பொலிவோடு தொடங்கப்பட்டிருக்கிற கம்பன் கழகம். இஃதொரு இனிய விழாவினை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேலூர் கம்பன் கழகத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், இந்த மேன்மை மிகு மேடையில் என்னை ஏற்றி என்னை பேச வைத்து வாய்ப்பளித்திருக்கிற என் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும், அரங்கம் அமர்ந்திருக்கும் சுவைஞர் பெருமக்களுக்கும் என் பணிவன்பான வணக்கங்கள்.
மழை பெய்யுது, ஒழுகுமா ஒழுகுமா ஒழுகுமா?
இன்றைய நிலையில்
ஆ.
கம்பனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, கம்பனின் கருத்துக்களை பெரிதும் கற்றுக்கொள்ள வேண்டியது குடும்பமா சமூகமா அப்படிங்கிறது கேள்வி. அண்ணன் சரவணன் அவர்கள் வந்து கம்ப காப்பியம் எதற்காக எழுதப்பட்டதுன்னு சொன்னார். ஆம், சமூகத்திற்காக எழுதப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நிலையில் கம்ப காப்பியத்தை அதிகம் கற்க வேண்டிய நிலைமையில் சமூகம் உள்ளதா குடும்பம் உள்ளதாங்கிறது கேள்வி. நான் இப்படி சொல்றேனே, இந்த சமூகத்தில் அறத்தை நிலைநாட்டுவதற்காக, ராவணன் என்கிற ஒரு அரக்கனை அழிப்பதற்காக அறம் வழுவாது வாழ்ந்து அவ்வழியிலேயே பிள்ளைகளையும் வளர்த்த பெற்றோர்களும், பெற்றோர் சொல்லை அறவழி நின்று காப்பாற்றிய பிள்ளைகளும், ஆட்சியை விட அன்பு பெரிதென நினைத்த சகோதரர்களும், ஒழுக்கத்தில் உயர்ந்து நின்ற தம்பதிகளும் நிறைந்த ஒரு குடும்பத்தை கட்டமைத்தான் கம்பன். ஆனால் இன்றைக்கு குடும்பங்களிலேயே நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்தில் ஒரு காலநிலையில் நாம் இருக்கிறோம் என்பதனால் முதலில் கம்பனிடமிருந்து கம்பனின் கருத்துக்களை கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு குடும்பத்தில் இருக்கிறது. அண்ணன் அவர்கள் வந்தபோது சொன்னாங்க, ரெண்டு பேரும் அப்பா பேச்சை தான் கேட்டாங்க, அப்ப யாரை நம்ம நல்ல பிள்ளைன்னு சொல்றதுன்னு கேட்டாங்க.
தந்தை சொன்னார் என்பதற்காக ராமன் அவர் பேச்சை கேட்கவில்லை. தந்தை அறத்தை சொன்னார் என்பதற்காக ராமன் அவர் பேச்சை கேட்டார்.
ஓ ஓ ஓ
சிம்பிள் சிம்பிள். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ராமன் உதாரணம், ஒரு பிள்ளை இப்படி இருக்க வேண்டாம் என்பதற்கு இந்திரஜித் உதாரணம். ஒரு அண்ணியை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு லட்சுமணன் உதாரணம், அண்ணியை எப்படி பார்க்க கூடாது என்பதற்கு வாலி உதாரணம். ஒரு
கொழுந்திய கொழுந்தி கொழுந்தி ஆ தம்பி மனைவி கொழுந்தி தானே.
கொழுந்தி, மன்னிக்கணுங்க, முதல் முறையா கம்பனை பேசுகிறேன், தவறு இருந்தால் பெரியவர்கள் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ என்ன, அண்ணே மனைவி அண்ணி, தம்பி மனைவி கொழுந்தி, அவ்வளோதான்.
கொழு
மச்சினி.
உடன் பிறந்தவர் மனைவின்னு வச்சுக்கோங்க. அப்படி அதே மாதிரி ஒரு வரம் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைத்தால் அந்த வரத்தை எப்படி கேட்க வேண்டும் என்பதற்கு ராமன் உதாரணம், எப்படி கேட்க கூடாது என்பதற்கு கைகேயி உதாரணம். அவ்வளவுதான். அப்போ ஒரு குடும்பம் எப்படி இருந்தால் சரியாக இருக்கும், எப்படி இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் வரும் என்கிற இரண்டு போக்கிலேயும் கம்பன் கம்பராமாயணத்தை வகுத்து நம்முடைய குடும்பங்களுக்கு சொல்லி இருக்கிறார்.
ஆ ஆ அருமை அருமை.
அண்ணன் வந்தபோது அரசியலை நிறைய பேசினாங்க. நானும் ஒரு அரசியலை தொட்டு தொடங்கலாம்னு இருக்கேன். ராமன் காட்டுக்கு போறார். அப்ப ராமனை பெற்ற தாய் கோசலை அவர்கிட்ட நின்று சொல்லு அழறா. என்ன அழறா? இது நீ காட்டிற்கு போக வேண்டும் என்பது தசரத மன்னனுடைய ஆணை, அதனால் அது என்னால மறுக்க முடியாது. ஆனால் இந்த உயிரை சுமந்து கொண்டு நீ இல்லாத இடத்துல என்னால வாழவும் முடியாது, அதனால நானும் வரேன், என்ன என்னையும் கூட்டிட்டு போன்னு சொல்றா. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். தசரதன் கணவர் தானே, அவர் இந்த மாதிரி ராமனை காட்டிற்கு போகணும்னு சொன்னபோது அவ தன்னுடைய மகனுக்காக பேசியிருக்கிறாள, ஒரு வாக்குவாதம் செஞ்சிருக்கலாம்ல, என் மகனை நீங்க காட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு. ஏன் அவ மறுத்து பேசல? ஏன் தெரியுமா? அவன் என் கணவர் சக் தசரதன் சொன்ன கட்டளைன்னு சொல்லல, உன் தந்தை தசரதன் சொன்ன கட்டளைன்னு சொல்லல, அரசன் தசரதன் சொன்ன கட்டளை.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஒரு அரசன் சொல்லுகின்ற கட்டளையை, ஆணையை மறுக்கின்ற உரிமை ஒரு நாட்டின் குடிமகளுக்கு இல்லை. தான் ராஜாவின் மனைவியாகவே இருந்தாலும் தான் பட்டத்து அரசி இல்லாத காரணத்தினால் நான் ஒரு குடிமகன்தான் என்று பொதுமக்களுக்குள்ள சட்டத்தை தனக்கும் வகுத்து கொண்ட அரச குடும்பங்களுக்கான நியதியை கம்பர் கற்றுத்தருகிறார். இன்றைக்கு குடும்ப அரசியலை பற்றியெல்லாம் பேசினீங்க. குடும்பங்கள், சமூகம் குடும்பங்களிலிருந்து தொடங்குகிறது என்பது உண்மையானால் இன்றைக்கு பல சட்டங்கள் அதிகார குடும்பத்திற்கு பொருந்துவதில்லை, அடித்தட்டு குடும்பங்களுக்கு தான் பொருந்துகிறது. ஆனால் கம்பனினுடைய காப்பியத்தில் அது சாமானியனின் குடும்பமாக இருந்தாலும் சரி, சக்கரவர்த்தியின் குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே சட்டம்தான் என்பதுதான் கம்பனினுடைய காப்பியத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, குடும்பங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய நியதி. இப்ப இதை தொடர்ந்து அடுத்த பாட்டு வருது. இப்படி சொல்றால கோசலை வந்து ராமனிடத்தில் சொல்றால, நான் உன் கூடவே வந்துடுறேன். அப்ப ராமன் திரும்ப ஒரு பதில் சொல்றான். என்னன்னா, நான் காட்டுக்கு போறதை எண்ணி என்னுடைய தந்தை நம்முடைய அரசர் தசரதன் வந்து ரொம்ப மனம் நொந்து இருக்கிறார். இந்த நேரத்துல அம்மா நீங்க அவர் கூட இருந்து அவரை தேற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஏன் கூடவே காட்டுக்கு வரேன்னு சொல்றீங்களே, இன்ப துன்பம் எல்லா நேரத்திலும் கணவனோடு இருக்க வேண்டும் என்கிற மனைவியின் அறத்தை நீங்கள் மறந்து போனீர்களான்னு பெற்ற தாயை பார்த்து கேட்கிறான் ராமன்.
சபாஷ் சபாஷ், அருமை அருமை அருமை.
அதாவது என்ன, நான் உன் கூட வரேன்னு தாய் சொன்ன பொழுது நீங்கள் தந்தை கூட இருங்கன்னு சொல்றான் ஒரு மகன். ஆனால் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்கிறது அன்பானவர்களே?
ம்
அப்பா பெரிய பையன் வீட்டில் இருக்காரு, அம்மா சின்ன மகன் வீட்டில் இருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு ஒன்னா பார்க்க முடியாது. அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில சண்டை. சார், வாழ்நாள் முழுக்க தன் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஓடி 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 ஓய்வெடுக்கின்ற அந்த இறுதி நேரத்தில், தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அசை போட வேண்டிய அந்த நேரத்தில் தாயையும் தந்தையையும் பிரித்து வைக்கிற ஒரு மோசமான நடைமுறையை இன்றைக்கு குடும்பங்கள் செய்து கொண்டிருக்கின்றனவே. இன்றைக்கும் பல கோசலைகள் தசரதனோடு வாழ ஆசைப்படுகிறார்கள். ஆனால் மகன்கள் தான் அதை அனுமதிக்கதே இல்லை. இதெல்லாம் குடும்ப நலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கம்பன் நமக்கு காட்டுகின்ற நு நுணுக்கமான செய்தி. அப்ப அப்பா அம்மாவை எப்படிங்க பார்த்துக்கணும் அப்படின்னா சிரவணன் கதை மூலமாக சொல்கிறார். கண் தெரியாத தன் தாய் தந்தையருக்கு தண்ணீர் எடுக்க சிரவணன் போறான். அப்ப தசரதன் தெரியாம அம்பு விட்டு இரத்த வெள்ளத்தில் சிரவணன் கிடக்கும் போது தசரதன் போய் தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லும் பொழுது சிரவணன் என்ன தெரியுமா சொல்றான்? அவனுக்கு அவன் உயிர் போகுதேன்னு கவலை இல்லை, என் அப்பா அம்மா அங்க தாவத்தோ தாகத்தோட தணிச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிச்சுக்கிட்டு இருப்பாங்களேங்கிறதா கவலை. என்ன சொல்றான், நீ முதல்ல இந்த தண்ணி எடுத்துட்டு போய் குடு எங்க அப்பா அம்மாட்ட, அதன் பிறகு சொல்லு நான் இறந்துட்டேன்னு. அதுவும் அவர்களின் பாதத்தை தொட்டு வணங்கி தேவர்கள் அழைக்க நான் வானுலகம் போனேன்னு சொல்லுன்னு சொல்றார். கம்பன் என்ன சொல்லி கொடுக்கிறார்? தான் உயிர் போகின்ற வேளையாக இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டிய ஒரு கடமை பிள்ளைக்கு இருக்கிறது என்று நியதியை சொல்லித் தருகிறார். ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் உயிர் போகிற வேளையில் இருந்தாலும் கூட தண்ணீர் கூட தராத ஒரு பிள்ளைகளை நாம் இங்கு வளர்த்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு கவிஞர் அழகாக எழுதினார், என் மகன் அமெரிக்காவில் இருக்கிறான், என் மகன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான், என் மகன் இந்த பதவியில் இந்த பொறுப்பில் இருக்கிறான் என்று பெருமை பேசுகின்ற பெற்றோர்கள் எல்லோரும் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள் என்று எழுதுகிறார். அப்ப இன்றைக்கு குடும்பங்கள் கம்பனிடமிருந்து இந்த குடும்ப நல பண்புகளை தானே பெரிதும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வாதமாக இருக்கிறது. பொதுவாகவே கம்பன் உறவுகளை எல்லா இடத்திலும் உறவுகளின் உன்னதத்தை தூக்கி பிடிக்கிறான். ராமனின் வாயிலாக எங்கெல்லாம் அறத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கிறானோ அங்கெல்லாம் உறவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார். அகலிகை சாபம் அகன்றது எப்போது? ராமன் அகலிகையை தன் தாய் என்று சொன்னபோது.
ஆ ஆ
ராவணன் இறந்து கிடந்தப்போ வீடணன் இறுதி காரியத்தை செய்ய தயங்கி நிற்கிறான். அப்போது ராமன் சொல்கிறான், வீடனா நீ எனக்கு தம்பி, ராவணன் உனக்கு அண்ணன், ஆகையால் ராவணனும் எனக்கு உறவுக்காரன் தான். ஒன்று இறுதி சடங்கை நீ செய்யறியா இல்லை நான் செய்யவான்னு கேட்கிறான் என்று குறிப்பு வருகிறது என்று சொன்னால், பகைவனையும் உறவுக்குள்ளே இழுக்கிற ஒரு ஒரு விஷயத்தை தானே கம்பர் இங்க காட்டுகிறார். அது மட்டும் இல்லைங்க, சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அனுமன் உயிர்களை காப்பாற்றுகிறான். அப்ப என்ன சொல்றாரு? ஆயிரம் இசை யோசனை அகலம் உயர்ந்து ஆயிரம் இசை யோசனை ஆழ்ந்த தம்மலை ஏ எனும் மாத்திரத்தில் ஒரு கை ஏந்தினான் தாயினன் உலகெல்லாம் தவழ்ந்த சீர்த்தியன்கிறான். ஏன்னு சொல்ற ஒரு நிமிஷத்துல அந்த மலையை அப்படி தூக்கி நிறுத்தின அனுமன் என்று சொல்லுகிற பொழுதே அவனை வீரன் என்று சொல்லி இருக்கலாம், என்ன வேணாலும் புகழ்மொழி சொல்லி இருக்கலாம். ஆனால் தாயினன் என்று ராமன் சொல்கிறான். ஏன் தெரியுமா? உசுரை கொடுப்பவள் தாய். அன்றைக்கு அங்கு அங்கு இறந்து கிடந்த அத்தனை பேருக்கும் உயிரை கொடுத்தவன் அனுமன் என்கிறான். அவளை தாய் என்பதை விட ஒரு உன்னத வார்த்தையை சொல்லி உயர்த்த முடியாது என்பதற்காக சொல்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற சமத்துவ நியதியை குகனை பார்த்து ஐவருள் உளரானோம் என்று சொல்லுகிற ஒற்றை நிலையில் கம்பன் காட்டுகிறார் என்று சொன்னால் ஏன் இப்படி அப்படின்னா, நம்முடைய இந்திய பாரம்பரிய தளத்திலிருந்து நாம் பார்த்தோமேயானால் குடும்பங்களும் அந்த குடும்பங்களின் வாயிலாக உறவுகளும் தழைத்தோங்குமே ஆனால் இந்த சமூகமும் தழைத்தோங்கும் என்பதுதான் கம்பர் மறைமுகமாக காட்டுகிற செய்தி.
ஒரு செய்தி புதுமையாகவும் சிறப்பாகவும் இருந்தது. அது எங்கே போனாலும் உறவுகளை தான் கம்பன் மையப்படுத்துகிறாருங்கிற செய்தி ரொம்ப அருமையாக இருந்தது. நான் உங்களுக்கு குகன்கிட்ட சொல்கிற போது, இந்த லட்சுமணன் உன்னோட தம்பி, அவன் மனைவி உனக்கு கொழுந்தி, உட்காரு. கோபமாக இருக்கிற ராமன் சுக்ரீவனை போய் கொன்னுட்டு வாடா அப்படின்னு லட்சுமணன் லட்சுமணன் ஏற்கனவே கோபக்காரன், இவர் போடா இவன் நண்பனாக இருந்து பிரயோஜனம் கிடையாது, அவன் உயிரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிற போது லட்சுமணன் கோபமாக வர்ற போது எதிரில் தாரை வந்தார்கள். தாரையை பார்த்த உடனே ராமனுக்கு தன்னுடைய தாய்மார்கள் நினைவு வந்தது. அப்போ அங்கே தாய்மார்கள், இங்கே தம்பி கொழுந்தி. அங்கே வீடணனை அடைக்கலப்படுத்துகிற நேரத்தில் அந்த குகனோட ஐவரானோம் அந்த பாட்டில் பாட்டெலாம் முழுசாக சொல்ல வேணாம். குகனோட ஐவ அஞ்சானோ ஆறானோ ஏழானோ அதில் என்ன வார்த்தை போடுறாரு? அகலர் புகலரும் காணம் தந்து புதல்வரால் புதல்வரால் பொலிந்தான் நுந்தை.
நுந்தைன்னா உன்னோட அப்பா. இப்போ தசரதனை யாரோட அப்பா ஆக்கிடுறாரு? வீடணனோட அப்பா ஆக்கிடுறாரு. எனக்கு கூட பிறந்தவன் மூணு பேர் தான்டா, எங்கள் அப்பா என்னைய காட்டுக்கு அனுப்பிச்சு இன்னொரு மூணு தம்பியை எனக்கு சேர்த்து வச்சுட்டார். இப்போ எங்கள் அப்பா தசரதனுக்கு மொத்தம் ஏழு பிள்ளைகள், ஏழு பிள்ளைகள், ஏழு பிள்ளைகளை பெற்று அந்த ஏழு பெண் புதல்வர்களால் முகம் பொலிந்து நிற்கிறார் உன்னுடைய அப்பா. அப்போ எந்த காண்ட எந்த படலத்துக்கு போனாலும் ராமன் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் கம்பன் வலியுறுத்துவது குடும்ப உறவுகளை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான வித்தியாசமான சிறப்பான கருத்து. அதுக்காக உங்களை பாராட்டணும்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.